அப்பொழுது அவர்கள் மோவாபிய பெண்களோடு கலந்தபோது என்ன நடந்தது? தேவன் அவர்களை மறுபடியும் பிரிக்க வேண்டியதாயிருந்தது. அவர் என்ன செய்தார்? அதன் பிறகு இயேசு வந்தார். இப்பொழுது நாம் எங்கே வந்து கொண்டிருக்கிறோம்? அதன் பின்னர் இயேசு வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய சாயலாய், ஸ்திரீயினுடைய வித்தாய், தேவனால் தாமே கர்ப்பம் தரிக்கப்பட்டு வந்தார். அந்த மகத்தான கட்டிட சிற்பி தமக்கென ஒரு சரீரத்தை கட்டிக்கொண்டார். அவர் யாரிடமிருந்தும், ஸ்திரீனிடத்திலிருந்தும் மனிதனிடத்திலிருந்தும் எந்த மரத்தையும் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. அவர் தமக்கென ஒரு வீட்டை கட்டிக்கொண்டார். ஓ என்னே! அந்த நாள் ஸ்தேவான் நின்று கொண்டு, வணங்கா கழுத்துள்ளவர்களே, இருதயத்திலும் செவிகளிலும் விருத்தசேதனம் பெறாதவர்களே, நீங்கள் எப்பொழுதும் பரிசுத்த ஆவிக்கு எதிர்த்து நிற்கிறீர்கள், உங்கள் பிதாக்களைப் போலவே நீங்களும் செய்கிறீர்களே என்று கூறினதை குறித்து நான் நினைத்து பார்க்கிறேன். சாலமோனோ அவருக்கு ஒரு ஆலயத்தை கட்டினான். ஆகிலும் உன்னதமானவர் கைகளினால் செய்யப்பட்ட ஆலயங்களில் வாசமாகிறார். ஆனால் நீர் ஒரு சரீரத்தை ஆயத்தம் பண்ணினீர் என்று கூறினான். அவருக்கு எவ்விடத்திலும் மரம் கடன் வாங்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. எபிரேயர் பதினோராம் அதிகாரம் இரண்டு அல்லது மூன்றாம் வசனம் என்று நினைக்கிறேன். அது உலகங்கள் தேவனுடைய வார்த்தையினால் உண்டாக்கப்பட்டது, இவ்விதமாய் காணப்படுகிறவைகள் தோன்றப்படுகிறவைகளால் உண்டாகவில்லை என்று உரைக்கிறது. தேவன் உண்டாக்கடவது என்றார், அது உண்டானது. அவர் அங்கு சென்று, திரு சந்திரனே, எனக்கு சிறுமரம் கடன் கொடுப்பாயா? திரு நட்சத்திரமே, எனக்கு கொஞ்சம் கால்சியம் கடனாக கொடுப்பாயா என்று கூறவில்லை. தேவன் அவ்விதம் செய்யவில்லை. அவரோ, மரியாளே, எனக்கு ஒரு முட்டை கடன் கொடு, நான் வாசம் செய்வதற்கு ஒரு சரீரத்தை உண்டாக்க விரும்புகிறேன் என்று கேட்க வேண்டிய அவசியம் இருக்கவில்லை. சிருஷ்டிகராகிய தேவன் உரைத்தார். அவள் அப்பொழுது ஒரு தாய்மை பருவம் அடைந்து விட்டாள். அவள் ஒரு தாயாயிருக்கவில்லை. அவள் வெறுமன அவருடைய வித்தை சுமக்கின்ற ஒரு ஸ்திரீயாயிருந்தாள். அது உண்மை. நினைவிருக்கட்டும், அவள் இயேசுவின் தாய் அல்ல. உலகமோ அவளை அவ்வாறு அழைத்தது. அவர் அவளை தாய் என்று அழைத்த ஒரு வேத வசனத்தை ஒரு இடத்திலாகிலும் வேதத்தில் கண்டறியட்டும். இப்பொழுது வார்த்தைக்கு திரும்பி வாருங்கள். தேவனுடைய தாய், உங்களுக்கு வெட்கம் புரிகின்றதா? ஒரு நாள் சில ஜனங்கள் அவரிடம் வந்து, உம்முடைய தாய் உமக்காக வெளியே காத்துக் கொண்டிருக்கிறாள் என்றனர். அவரோ, எனக்கு தாயார் என்று கூறிவிட்டு அவருடைய சீஷர்களை நோக்கி பார்த்து, என் பிதாவின் சித்தப்படி செய்கிற அவர்களே என் தாய் என்றார். அவளோ அவருடைய தாயாயிருக்கவில்லை. அவள் ஒரு குஞ்சு பொரிக்கும் கருவியாயிருந்தாள். தேவன் வேற ஏதாவது ஒன்றை உபயோகித்திருக்க முடியும். ஆனால் அவரோ மிகவும் தாழ்வான ஒன்றை எடுத்து அதை கொண்டு அவரால் என்ன செய்ய முடியும் என்று காண்பிக்க விரும்பினார். அவர் அதை உயர்த்தி ஒன்றுமற்றதிலிருந்து ஒன்றை உண்டாக்கினார். அதுதான் தேவன். இயேசு வெளிப்படுத்தப்பட்ட தேவனுடைய தற்சொரூபமாய் தோன்றினார். மாசற்ற ஒருவர், அழகானவர், பதினாயிரம் பேர்களில் சிறந்தவர், பள்ளத்தாக்கின் நீலி புஷ்பம், சாரோனின் ரோஜா. ஓ, விடிவெள்ளி நட்சத்திரம். அவர் யாராயிருந்தார்? அவர் எதற்காக வந்தார்? இப்பொழுது கூர்ந்து கவனியுங்கள். தேவனுக்கும் மனிதனுக்கும் இடையே உள்ள ஒன்றாயிருத்தலை மீண்டும் நிலைநாட்டவே. ஓ சகோதரனே, உன்னால் காண முடிகிறதா? முற்காலங்களில் இருந்த அவர்களுடைய எல்லா பாபேல் கோபுரங்களும் இன்னமும் அங்கே இருந்த மற்ற அவர்களுடைய காரியங்களும் பயனளிக்கவில்லை. அவர்களுடைய தோட்டங்களில் இருந்த எல்லா கனிகளும் மற்றவைகளும் தேவனுக்கு பிரீதியாயிருக்கவில்லை. எனவே தேவன் இறங்கி வந்து ஒரு ஸ்திரீயின் கர்ப்பத்தில் தாமாகவே ஒரு சரீரத்தை உண்டாக்கி இம்மானுவேல், தேவன் நம்மோடு இருக்கிறார் என்பவராக ஆனார். அவர் யூதனும் அல்ல, புறஜாதியும் அல்ல, ஆனால் தேவன். அவர் யூதனாயிருக்கவில்லை, அவர் புறஜாதியாயிருக்கவில்லை, அவர் தேவனாயிருந்தார். எக்காலத்தும் புறஜாதிகள் அவருக்கு முக்கியமானவர்களாயிருந்தனர். அவர் யூதர்களை மாத்திரம் ஒரு ஜாதியாக பிரித்தெடுக்க முயன்றார். அதை மீண்டும் நிலைநாட்ட எல்லாவற்றையும் செய்ய முயன்றார். அவர் அதை நிலைநாட்டக்கூடிய ஒரே வழி அவர் ஆதியில் செய்தது போல தனிப்பட்ட நபரிடம் திரும்ப வருவதாயிருந்தது. அந்த விதமாகத்தான் அது இன்றைக்கும் உள்ளது. தனிப்பட்ட நபரிடத்திற்கு வருவது, ஒரு ஸ்தாபனத்திடம் அல்ல, ஒரு ஸ்தாபன அமைப்பினிடம் அல்ல, ஒரு கூட்ட ஜனங்களிடம் அல்ல, ஆனால் தனிப்பட்ட நபரிடம். கவனியுங்கள், தேவனுக்கும் மனிதனுக்கும் இருந்த ஒன்றாயிருத்தலை மீண்டும் நிலைநாட்டவே அவர் உண்மையான பாவ நிவாரண பலியாயிருந்தார். செம்மறியாடுகளும் வெள்ளாடுகளும் இன்னும் மற்றவைகளும் பாவத்தை ஒருபோதும் போக்க முடியவில்லை. ஆனால் அந்த ஜீவன், ஏனென்றால் பலியானது கொல்லப்பட்ட போது பாவமில்லாத ஒரு ஆட்டுக்குட்டியின் ஜீவன் விசுவாசியின் மேல் திரும்ப வர முடியவில்லை. ஏனெனில் அவன் ஆத்துமாவை கொண்டுள்ள ஒரு மனிதன். ஆனால் ஆட்டிற்கோ ஆத்துமா கிடையாது. பாருங்கள், மனிதனை தவிர வேற எதற்குமே ஆத்துமா கிடையாது. தேவன் ஆத்துமாவை, மனிதன் மிருக வகையை சேர்ந்தவன், அது உண்மையே. ஆனால் அவர் அவனுக்குள் ஒரு ஆத்துமாவை வைத்தார். அதுதான் அவனை மிருகங்களில் நின்று வித்தியாசப்படுத்தியது. அவன் தன்னுடைய ஆத்துமாவை பெற்றுக்கொண்ட போது அவன் நன்மைக்கும் தீமைக்கும் உள்ள வித்தியாசத்தை அறிந்து கொண்டான். ஆனால் அவன், நினைவில் கொள்ளுங்கள், தேவன் அவனை சொந்த சாயலில் சிருஷ்டித்தார். அதன் பிறகு அவன் ஒரு ஜீவ ஆத்துமாவானான். பாருங்கள், அவன் நன்மை தீமை அறியத்தக்கவனானான். இப்பொழுது கவனியுங்கள். ஆனால் இப்பொழுது இதில் இயேசு வந்தார். அவர் தேவனாயிருந்தார். ஒரு மனிதனின் ஜீவன் வேறொரு மனிதன் மேல் வந்தது என்பது மாத்திரமல்ல, தேவனின் ஜீவனே அவன் மேல் வந்து அவனை ஒரு தேவனுடைய பிள்ளையாக்கி அவன் விழுந்து போவதற்கு முன்பிருந்த அதே ஐக்கியத்துக்குள் அவனை திரும்ப கொண்டு வருகிறது. இப்பொழுது நாம் உண்மையான ஒன்றாயிருத்தலை பெற்றுக் கொண்டிருக்கிறோம். சிலர்